கேளுமா சொல்றத, ஏன் கேட்க மாட்டேங்கிற?
இல்லை சார்.
சார் கை விடுங்க சார். சரவணா, இது அவங்களோட லைஃப் விஷயம் சரவணா. இதை நம்ம சாதாரணமா எடுக்கவே கூடாது. ஏன்னா அவங்க லைஃப்ல நல்லா இருக்கணும் சரவணா. நாம அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நீ ஏன் கையை விட சொல்ற? அதெல்லாம் ஓகே சார், நீங்க நல்ல விஷயம் பண்றது சரிதான், நான் அதை தடுக்கலாம் இல்ல. ஆனா அந்த பையன் நல்லவனா கெட்டவனா, அவன் எப்படிப்பட்டவன், அவங்க ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி எல்லாத்தையும் தெரிஞ்சு அறிஞ்சு பண்ணணும் சார். அந்த பொண்ணு அவ்வளோ அழ அலறா, நான் சேர்ந்து வாழ முடியாது, அவன் கெட்டவன் கெட்டவன் அவ்வளோ அழு அழு அலறா. ஆனா சார் நீங்க எதுவுமே கண்டுக்காம சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு அவங்க ரெண்டு கையும் பிடிச்சிட்டு இருக்கீங்க சார். யோசிச்சு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க சார், எடுத்தோம் கவுத்தோம் பண்ணாம. சார் அஞ்சு சொல்படி கேளுங்க. என்ன சரவணா நீ பேசுற? அந்த பையன் இவ்வளோ அழுகுறான், சரி அவன் நல்லவன் இருக்க மாட்டானா? எந்த பையனாவது இப்படி அழுவானா? அந்த பொண்ணு பிடிக்கலன்னா போயிட்டே இருப்பான் சரவணா, அடுத்த பொண்ணை பார்த்துட்டு போயிட்டு இருப்பான். ஆனா அவன் அந்த அஞ்சு கூட தான் வாழ்றேன், இந்த பொண்ணு கூட தான் வாழுவேன்னு சொல்லி அழறான் சரவணா. அந்த பையனை பார்த்து எனக்கு மனசு இறங்கிருச்சு. அதனால நம்ம கொஞ்சம் பெரிய மனசு தன்மையா சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. இங்க பாரு மாஞ்சு, அந்த பையன் இப்படி ஆம்பளை பையன் அழுகிறது உனக்கு பாவமா தெரியலையா? கொஞ்ச நாள் அவன் கூட வாழ்ந்திருக்க, அவன் கூட பாசமே இல்லையா உனக்கு? சொல்லுமா. யார் சார் இல்லைன்னு சொன்னது? அவன் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கா சார். இந்த பொண்ணு பாசம் இல்லாம அவன் கூட போணுச்சு, ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு போணுச்சு. சொல்லுங்க சார், பாசம் இல்லாம போணுச்சு. அவன் அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கா சார் அந்த பொண்ணை. அதனால தான் அந்த பொண்ணுக்கு அவனை கொஞ்சம் கூட பிடிக்கல சார். அதான் சார் உண்மை. சரவணா நீ இதை தலையிடாதப்பா. ஆமா, இது உனக்கு ஏதோ உனக்கு சரியா படலைன்னு உனக்கு தோணுது. ஆனா எனக்கு நான் செய்யறதுதான் சரின்னு தோணுது. ஒருத்தவங்கள சேர்த்து வைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? கோர்ட்ல கூட இது நடக்க முடியாது, கஷ்டமான இது. சரிங்க, நான் இவங்கக்கிட்ட தனியா பேசி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க நான் ட்ரை பண்றேன்.
வேணாம் சார், தனியாலாம் நீங்க பேச வேணாம். என் தயவு செஞ்சு கையை விடுங்க. எதுக்கு சார் தனியா பேசணும்? எதுக்கு தனியா பேசணும்? தனியா பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? நீங்க என்ன அப்படி என்கிட்ட தனியா பேச போறீங்க? சொல்லுங்க சார், எதுவா இருந்தாலும் இப்பவே கேளுங்க. நான் அதுக்கு இங்கேயே ஆன்சர் பண்ண தயாரு. நீங்க எந்த கொஸ்டின் கேட்டாலும் நான் ஆன்சர் பண்ண தயார் சார். சார் எவ்வளோ டார்ச்சர் தெரியுமா பண்ணியிருக்காங்க இவனும் உங்க அம்மாவும் சேர்ந்து. அந்த டார்ச்சர்லாம் நான் தாங்கிக்கிட்டு இவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு வந்தேன் எப்படிங்கிறத நினைச்சாலே இப்பவே எனக்கு ரொம்ப இதா இருக்கு சார். எப்படியோ கடவுள் என்ன தப்பிக்க வச்சுட்டாரு. அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, அவ்வளோ பாடா படுத்துனாங்க சார். அதெல்லாம் தாண்டி நான் வந்துட்டேன். திருப்பியும் நீங்க அவ கூட சேர்ந்து வாழுமா வாழுமான்னு சொல்றீங்க. எப்படி சார் என்னால முடியும் சொல்லுங்க? எப்படி என்னால முடியும்? எப்பா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சார்.
ஏமா உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இங்க பாரு, உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு. பின்னாடி உனக்கு நீ ஃபீல் பண்ணுவோமா? கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணுவ, புரிஞ்சுக்கோ அது முதல்ல.
பண்ணிட்டு போறேன் சார், ஃபீல் பண்ணிட்டு போறேன். இவ கூட சேர்ந்து வாழ்ந்து நான் கஷ்டப்படுறதுக்கு நான் தனியா இருந்து ஃபீல் பண்ணிட்டு போறேன் சார். என் லைஃப் இப்படி ஆச்சுன்னு இப்போ கூட ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்படியே போட்டோம் சார், அதுவே பழகிடும் கொஞ்ச நாள்ல.
நீ சொல்றது ரொம்ப தப்புமா அஞ்சு. பின்னாடி அந்த குழந்தைய இல்லாம வச்சுட்டு நீ ரொம்ப கஷ்டப்படணும். அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்ல முடியாது. அப்பா எங்க அம்மா அப்பா என்னமோ கேட்கும். நீ என்ன சொல்லுவ? சொல்லுமா அஞ்சு, நீ என்ன சொல்லுவ? அப்பா எங்கடான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? குழந்தைக்கு அப்பா இல்லாம நீ தனியா வளர்த்துற முடியுமா? அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாமா?
என்னதான் இருந்தாலும் நல்லவனோ கெட்டவனோ அப்பான்னு ஒருத்தன் கூட இருந்தா அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். உனக்கும் வாழ்க்கை நல்லா போகுமா? இப்போ இந்த பையன் கெட்டது பண்ணியிருக்கலாம், போக போக அப்படியே இருந்துருவானா? ஏன் நல்லவனா மாற மாட்டானா? ஏன் நல்லவனா மாதிரி உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டானா? அதெல்லாம் நடக்குமாஞ்சு. நீ இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயேன், அப்புறம் நீ நல்லா இருப்ப. அதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
சார் உங்களுக்கு எதுவும் தெரியாது சார். உங்களுக்கு என்ன தெரிய போகுது? எதுவுமே தெரியாமல் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க சார். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் இதெல்லாம் பேச மாட்டீங்க. நடந்த விஷயம்லாம் உங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல சார், அதனால நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் நடந்தது எல்லாமே ரொம்ப தப்பாக நடந்துச்சு சார். அதனால் நீங்கள் நினைக்கிறது ரொம்ப தப்பு சார். இந்த பையன் கூட இனி நான் சேர்ந்து வாழ்ந்தேன்னு வைங்களே, அவ்வளோதான், வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே கிடையாது. என்னோட குழந்தை எனக்கு உரிமை இல்லாமல் போயிடும், எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. என் லைஃப் முடிஞ்சு சார், அவ்வளோதான். இப்போ நான் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்கேன். அது மாதிரி சரி ஒரு வேலைக்கு போனால் நல்லா ஃப்ரீ ஆகிடுவேன் சார் தான் சார் நினச்சி நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கேயும் என் பின்னாடி ஆள்ற துரத்தி வரும்னு நான் நினைக்கவே இல்லை சார். தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு இந்த வேலை கூட வேணாம் சார். இவனை துரத்தி விட்ருங்க, நீங்கள் வீட்டில் கொண்டு விட்டுருங்க சார், எனக்கு அது போதும்.
என்ன சரவணா இவ்வளோ சொல்லி அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குது? உன்னையே நான் வேலையை விட்டு போக சொல்கிறேன், நீ வேலைக்கு வா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பையன் மனசையும் கொஞ்சம் நினச்சி பாருமா. ஏதோ ஒரு தடவை தப்பு செஞ்சுட்டான், சரி இனிமே நீ ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சான்ஸ் கூட, ஒரு வாய்ப்பு கூட, அவன் நல்லா பார்த்துப்பா. அதுக்கப்புறம் அவன் அப்படி பண்ணானா என் கிட்ட சொல்லு, நான் அவனை தட்டி கேட்குறேன்.
ஐயோ வேண்டாம் சார், நான் குழிக்குள்ளே விழுந்துட்டு என்னை தூக்கு தூக்குன்னு கத்துறேன், எப்படி சார் உங்களுக்கு கேட்கும்? அதெல்லாம் கேட்காது. ஐயோ வேண்டவே வேண்டாம், ஆள் என்ன விட்டுருங்க
சார். என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க? இந்த அஞ்சு வேண்டாம் வேண்டாம்னு ரொம்ப நேரமா போராடிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் சார் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க விட்டுட்டு தான் போங்களே சார். சரவணா நல்லா இருக்கட்டும் தான் சரவணா நினைக்கிறேன். நாசமா போகணும்னு நான் நினைப்பனா? நீ என்ன நினச்சி பாரு, பின்னாடி இந்த பிள்ளை ஒத்தையா லைஃப்பை மூவ் பண்ணுறது மூவ் ஆன் பண்ணுறது இந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் இப்போவே யோசிச்சு பாருமான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட தங்கச்சி லைஃப்ல இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த பிள்ளையை நான் சேர்த்து வைக்க படாது பாடுபட்டேன். இவங்க இல்லை, இப்போ அவங்க லைஃப்பில் சூப்பராக உயர்ந்துட்டு வராங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி அவங்க பிரிஞ்சிருக்கும் போது நடுவில் யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி பேசி சமாதானப்படுத்தி சேர்த்து வச்சோம் அப்படின்னா லைஃப் பின்னாடி நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன் சரவணா. ஆனால் இந்த அஞ்சு கேட்க மாட்டேங்குது.
சார். வேணாம் சார், இப்போ விட போறீங்களா என்ன சார்? அவனை ப்ளீஸ் துரத்தி விடுங்க சார்.
அப்புறம் நீ என்னதாம்மா நினச்சிட்டு இருக்க? இல்லை மனசில் வேற யாரையும் நினச்சிட்டு இருக்கியா? இல்லை வேற யாரையும் கல்யாணம் பண்ணலான்னு உனக்கு தோணுதாம்மா? சார் எனக்கு தோணுது. என்ன சரவணா சொல்ற? உனக்கு தோணுதா? ஆமா சார் எனக்கு தான். என்ன உனக்கு தோணுது சொல்லு சரவணா. சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் என்ன கருப்பையான்னு ஒருத்தவர் இவங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போனார் சார். இந்த பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணிக்கவே முடியாதுன்னு இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கு சார். எனக்கு அப்போவே இந்த பொண்ணை பிடிச்சி போச்சு. அப்போவே அவங்க வீட்டில் நான் சொல்லிட்டு தான் சார் வந்தேன், தயவு செஞ்சு டிவோர்ஸ் பண்ணிடுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்க பொண்ணா அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்க அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். அவங்க அப்பாவும் டிவோர்ஸ் பண்ண என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காரு. எப்போ பண்ண முடியுதோ அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன் சார். இப்போ சொல்கிறேன் சார், இந்த பொண்ணு தயவு செஞ்சு அவங்க கூட சேர்த்து வைக்காதீங்க, நான் பண்ணலான் இருக்கேன். என்ன சொல்கிறேன் அஞ்சு? சார் சொல்லுப்பா விக்கி. சார், என் அஞ்சு அப்படி சொல்ல மாட்டேன் சார். டேய், நீ என்னடா, நீ என்ன அவ்வளோ பண்ணுறது? அவ என்னோட ஒய்ஃப்டா, நீ எப்படி இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லலாம்? உனக்கு எப்படிடா சாத்தியம் ஆகும்? இங்கே பாரு, என் ஒய்ஃபை இன்னொரு தடவை இந்த மாதிரி சொன்னா நடக்கிறது வேற சார். அதெல்லாம் நடக்காது சார். அப்படி இவ பண்ணவும் மாட்டா சார். ஏன் அஞ்சு சார், அவளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என் மேலே தான் சார் பாசம் அதிகம் இருக்கு. எப்படி சார் அப்புறம் அந்த பையனை அவள் கல்யாணம் பண்ண போவா? ஏன் அஞ்சு அப்படி தானே? உன் மனசு ஃபுல்லாக இந்த விக்கி தானே அஞ்சு இருக்கேன். சொல்லு, இந்த சார்கிட்ட சொல்லு அஞ்சு, யார் உன் மனசுக்குள்ள ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு. அந்த அவனா இருக்கான் இல்லவே இல்லைல்ல. சொல்லு அஞ்சு, சார்கிட்ட சொல்லு. அஞ்சு சொல்லுங்க. இங்க பாருங்க அஞ்சு, ஆமான்னு சொல்லுங்க. அப்பதான் அவன் விட்டுட்டு போவான். தயவு செஞ்சு சொல்லுங்க, ஆமா இந்த சரவணா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க அஞ்சு. அவன் இப்போ உங்ககிட்ட இருந்து அவன்கிட்ட இருந்து உங்களை தப்பிக்க வைக்கணுமா என்ன வேணாமா? சொல்லுங்க அஞ்சு. அவன் போயிடுவான் அந்த கோபத்திலேயே. அதுக்காக தான் நான் சொல்றேன். ப்ளீஸ் சொல்லுங்க, எனக்காக இல்லை உங்களுக்காக.
என்னங்க சொல்கிறீங்க? நான் எப்படிங்க என் வாயால் சொல்ல முடியும்? அதுவும் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன்னு அது எப்படிங்க?
ஏன் சொல்ல முடியாதா? சொல்லுங்க, சொல்ல முடியாதா? ஏங்க சொல்ல முடியாது? அதெல்லாம் சொல்லலாம். சொல்லணும்னு நினைச்சா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
சரி சரி சொல்கிறேன். தப்பிக்கணும்ல, வேற வழி இல்லை. இல்லைனா இவன் ரொம்ப டார்ச்சர் பண்ணி பாடாப்படுத்திடுவான். நான் சொல்கிறேங்க.
என்னம்மா அஞ்சு சொல்ற?
ஆமாம் சார், எங்கள் அப்பா சரவணுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிவு பண்ணியிருக்காரு சார். ஆமாம், இதுதான் சார் உண்மை. நடந்ததே இதுதான். புரோக்கர் மூலியமாக தான் சார் சரவணன் பொண்ணு பார்க்க வந்தார். ஆனால் அப்போ நான் வேணான்னு சொல்லிட்டேன். சரவணன் டைம் கொடுத்துருக்காரு, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டிவோர்ஸ் பண்ண பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக என்ன பிடிக்கும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சொல்லியிருக்காரு. அதனால் நான் யோசிச்சு முடிவு பண்ணி அவருக்கு நான் டீட்டெயிலாக அவருக்கு ஒரு பதில் நான் சொல்லணும். ஆனால் அப்பா முடிவு பண்ணிட்டார் இவருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. அதனால் இனி அவன் என் லைஃப்பில் வர வேணாம் சார், ப்ளீஸ். நான் அவன்கிட்ட மட்டும் இல்லாமல் உங்ககிட்டையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். இனி அவன் லைஃப்பில் என் லைஃப்பில் வரவே கூடாது ப்ளீஸ் சார். எனக்கு அதுதான் ஒன்று வேணும்.
இப்போ என்ன சார் சொல்றீங்க? அந்த பொண்ணு வாயாலே சொல்லிடுச்சு. இப்போ என்ன சொல்லுங்க சார். டேய் யார்ரா நீ முதல்ல? அதுவும் என் லைஃப்ல என்னோட ஒய்ஃபை நீ பண்ணிக்கிறேன்னு சொல்லி வந்து நிக்கிறா. ஏய் யாரா நீ? உனக்கும் எனக்கும் முன் விரோதம் எதுவும் இருக்கா? அப்படி ஒன்று இல்லவே இல்லையேடா. உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதேடா. நீ என் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்க வந்து நிக்கிறா? சார் என்ன சார் இதெல்லாம்? என்ன இதெல்லாம்? இவனுக்கே கொஞ்சம் கூட அறிவு இல்லையா சார், இன்னொருத்தவங்க ஒய்ஃப் ஆச்சு அப்படின்னு? நான் என்ன விக்கி சொல்றது? அஞ்சுக்கு சரவணன் தான் பிடிச்சிருக்கு போல, உன்னை பிடிக்கல போல. அவங்களும் இப்போ மேரேஜ் பண்ணுறதா சொல்லலை, லீகலாக டிவோர்ஸ் வாங்கிட்டு அப்புறம் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதான்.
சாரி விக்கி, என்னால் முடிஞ்சதை பேசி பார்த்தேன். பட்டு ஒர்க் அவுட் ஆகலை. அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க ஒப்பீனியனை சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க அவங்க லைஃப் அவங்க அவங்க தான் சூஸ் பண்ணி முடிவு பண்ணணும். நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மச்சான், முன்னப்பின்ன அவனை பார்த்துருக்கியாடா? இல்லைடா, நான் அவனை பார்த்தது கூட இல்லைடா. இவன் யாருன்னே முதல்ல எனக்கு தெரியாது. இந்த கம்பெனியும் தெரியாது, இவன் யாருன்னும் தெரியாது. ஆனால் அதான் மச்சான், ஆனால் உன் லைஃப்ல என்ட்ரு ஆகுறான், அதுவும் எதிரியா என்ட்ரு ஆகுறான். அதானே எனக்கும் தெரியல, எதிரியா என்ட்ரு ஆகுறான் அப்படின்னா. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு மச்சான், கண்டிப்பா உன் லைஃப்ல இவன் வந்திருப்பான். எனக்கு நல்லா புரியுது. முன்விரோதம் இருதும் இருக்கா அப்படின்னு நான் யோசிச்சு பாரு. இல்லடா, நானே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். யாருன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் எப்படா வந்திருப்பா வந்திருப்பா நீயும் அடிச்சு சொல்ற? சத்தியமா அவன் யாருன்னே தெரியாது. இங்கே பாரு சரவணா, என் ஒய்ஃபை விட்டு போயிடு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எதுக்காக அவர் போகணுன்றா? அவர் எதுக்காக போகணும்? என் லைஃப்பை விட்டு நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு. அவர்லாம் போக மாட்டார், புரிஞ்சுக்கோ.
ஏ அஞ்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். ஏ அஞ்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டி. அப்படின்னு அவன் உனக்கு லைஃப்ல முக்கியம்.
ஆமா, என்னோட அப்பா அவர் தான் முடிவு பண்ணி வச்சிருக்காரு. சரியா? மேரேஜ் பண்ண போறது அவர் தான். இனி உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. கிளம்பு.
சார் பாத்தீங்களா சார் என்ன பேச்சு பேசுறான்னு? அப்போ கோவம் வருமா வராதா சார் இப்படிலாம் பேசிட்டு இருந்தா? புரியுதுப்பா புரியுது. அந்த பொண்ணு பக்கமும் யோசிக்கணும் இல்லையா? அந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்து முடிவு பண்ணணும். பாத்துக்கலாம்ப்பா, நீ ரொம்ப டென்ஷன் ஆகாது. சார் இல்ல சார். ஓகேப்பா விடு, நீ கிளம்பு. தம்பி கூட்டிட்டு போப்பா உன் ஃப்ரெண்ட். டேய் வாடா, ஏன்டா திரும்ப திரும்ப இங்க நின்றுட்டு இருக்க? இல்ல மச்சான், இப்படி.